இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதனை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சிபிக்கு சியாம் செய்த துரோகங்களை மறந்தான் சிபி. ஜனாமாவிற்கு எதிராக முருங்கை மரத்தில் ஏறிய சிபி. உணர்ச்சிகள் இல்லாத பிறவிகளுக்கு இந்த உலகில் இருக்க தகுதியில்லை என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் சிபி. ஆனால் ஒரு சந்தேகம், சியாம் சிபியின் நல்ல நண்பன். இந்த கல்யாண விஷயத்தில் சியாம் சிபிக்கு உதவியினை செய்கின்றாளா? குறிஞ்சிநாதனுடன் கைகோத்து நிற்கும் கணேசன் எப்பதான் குறிஞ்சியினால் ஏமாற்றப்படப் போகின்றானோ தெரியாது. குறிஞ்சி ஒரு பிஸ்னஸ்காரனாதலால் அவன் எப்பவும் லாப நஷ்டம் பார்ப்பவன்தான். எனவே இனி ஜனம்மாவுடன் மோதிச் சரிவராது, நாமே நம்மளை திருத்திக் கொள்ளுவோம் என்று ஜனாமாவுடன் குறிஞ்சி கைகோர்க்க மாட்டான் என்று சொல்ல முடியாதா? இந்த சீரியலில் வீரா சீரியலானது இன்று ஒன்று சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது ராமச்சந்திரன் புடவைக் கடையில் தான் ஜனாமா புடவைகள் வாங்குவதால் வீராவும் மாறனும் கல்யாணப் புடவைகள் கொண்டு வரப்பட்டு தெரிவு நடைபெறுகின்றது. ஆனால் கல்யாண பெண் யார்? ஜனாமாவை பொறுத்தவரை தமிழ்தான். ஆனால் சிபி ஜனாமாவை தாண்டி தன் விருப்பத்துக்கு சியாமை கல்யாணம் பண்ணினாள். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கல்யாண புடவை தெரிவு நடைபெறுகின்றது. ஆனால் கல்யாண பெண் யாரு என்றுதான் இன்னமும் தெரிவின் முடிவில் வரவில்லை. இது மாறனுக்கும் வீராவுக்குமான சந்தேகம் மட்டுமல்ல, பார்வையாளர்களாக உள்ள அனைவருக்கும் உள்ள சந்தேகம்தான். ஒரே குழப்பமாக இருக்கின்றதே. குறிஞ்சிநாதனிடம் கணேசன் கெஞ்சிக் கொண்டிருக்கின்றான், தனக்குத்தான் ஜனாமாவின் வீட்டிலே ஒன்றும் இல்லை என்று. ஒரு பெண் பிள்ளையினை வைத்து கொண்டிருந்தால் இப்படித்தான் புலம்ப வேண்டி வரலாம். ஆனால் கணேசன் செய்யும் அடாவடித்தனத்தினால் அந்த ஆண்டவனை அவனை மன்னிப்பானோ தெரியாது. என்னென்று கடவுளும் உதவுவதற்கு முன்வருவார்? ஒரு பிள்ளை பிறந்துவிட்டால் அந்த பிள்ளைக்காக பெற்றார்கள் வாழ வேண்டும் தவிர எங்கள் ஆசைக்காக பிள்ளையினை பெற்றுவிட்டு அதனை தவிக்க விடுவதும் விதியின் கையில் ஒப்படைத்து விடுவதும் ஒரு பெற்றாராக இருக்க அவர்களுக்கு தகுதியே இல்லை. பிழைகள் செய்யாமல் ஒரு மனிதன் இருக்க மாட்டான். ஆனால் அவனுக்கென ஒரு குடும்பம் வந்துவிட்டால் அவன் திருந்த வேண்டும். இல்லையேல் காலம் அவனை திருத்தும். ஆனால் இங்கு அமுதாவும் சேர்ந்து கொண்டல்லவா தப்பின் மேல் தப்பு செய்கின்றார்கள். கல்யாணத்திற்கு புடவை எடுப்பதற்காக தமிழிடம் வீட்டார் அனைவரையும் கூட்டி வர ஜனாமா சொல்லுகையில் Tamil வெளிக்கிடும் முன்பே சிபி ஜனாமாவின் முன்னாலே சியாமை கூப்பிடுவது என்பதை பார்க்கும்போது இதுதான் சிபி ஜனாமாவின் மேலே வைத்துள்ள அன்பையா வெளிப்படுத்துகின்றது.
இது ஒரு அடங்காத்தன்மை. ஈட்டிக்கு போட்டி செய்வது, அதுவும் பாட்டிக்கு எதிராக நிற்பது என்பது, அதுவும் உன்னையே சிறையினுள் வைக்க காரணியாக இருந்தவளுடன் சிபி கல்யாணம் பண்ணுவேன் என்று இருப்பது என்பது அந்த ஆண்டவனுக்கே பொறுக்காது. ஆனால் ஒரு சந்தேகம் தொக்கு நிற்கின்றது. அதாவது சியாம் சிபியின் உண்மையானதும் நல்ல நண்பியும் கூட. இதனால் சியாமை வைத்து சிபி ஒரு விளையாட்டினை காட்டுகின்றானோ? அதாவது சிபி ஏற்கனவே சொல்லிவிட்டான் தான் நண்பன்தான், ஆனால் கல்யாணம் பண்ணும் அளவிற்கல்ல என்று. ஆனால் இப்போ கல்யாணம் பண்ணப் போகிறேன் என்று சொல்வதுதான் உதைக்கின்றது. சிபிக்கு தமிழில் ஏற்கனவே ஒரு கண் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அதனை அவன் வெளிக்காட்டவில்லை. ஒரு ஈகோ பிரச்சனையாக முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றான். ஆனால் இப்போ தமிழுக்கும் தெரியும் சிபி தன்னை விரும்பவில்லை என்று. இதனை அத்திவாரமாக வைத்து தமிழை பல வழிகளில் அணுகியும் இருக்கின்றான். 2 முறை நன்றியும் கூறுகின்றான். அதையும் உதாசீனம் செய்கின்றாள் Tamil. ஆனால் சிபி நன்றியினைச் சொல்லும் ஒவ்வொரு முறையும் தமிழின் கண்களில் அந்த காதலின் ஏக்கம் தெரிந்ததனை காணக்கூடியதாக இருந்தது. அதனையும் சிபி உணர்ந்திருப்பான் என்றும் நினைக்கத் தோன்றுகின்றது. அத்துடன் சிபி நினைத்திருக்கலாம் Tamil தன்னிடம் முன்னைய மாதிரி அவளது காதலை வெளிப்படுத்தட்டும் என்று. அது சிபி சியாமுடன் சேர்ந்து விளையாடும் விளையாட்டாகவும் இருக்கலாம். ஆனால் இதில் ஒரு சிக்கலும் வரலாம். அதாவது சியாம் இதனால் சிபி மேலே காதல் கொண்டால் விளையாட்டு கடைசியில் ஒன்றாய் முடியும் என்று சொல்வார்களே. ஜனாமா அடிமட்டத்திலிருந்து அடிபட்டு மேலுக்கு வளர்ந்து வந்தவ. இதனால் வாழ்க்கையில் நெளிவு சுழிவுகளை எல்லாம் பார்த்து அனுபவித்து அடித்து தூக்கி எறிந்து விட்டு வந்தவ. இவர்களின் வயசுகளை விட அனுபவத்தினை படிப்படியாக பெற்றுக்கொண்டவும் கூட. எனவே இவவுக்கு Tamil நெடுகலும் போய் சொல்ல முடியாது. அத்துடன் சாரிகள் தெரிவிலும் சிபி உன் அம்மா எங்கே என்று தேனுவிடம் கேட்கின்றான். இதனால் ஜனாமாவுக்கு சந்தேகம் வந்து கொண்டிருக்கின்றது, தமிழின் அம்மா எங்கே, ஏன் அவ எதற்கும் முன்னுக்கு வருகிறாய் இல்லை என்று. அது மட்டுமல்லாமல் மீனா தமிழின் அம்மாவை பற்றி சொன்னது பிழையாகவும் இருக்காது. இதனால் ஜனாம்மா இப்போ தமிழின் அம்மாவாக நடிக்கும் ஹசினாவை பற்றி விசாரிக்க மாட்டா என்று என்ன நிச்சயம்? ஆனால் ஒன்று, ஜனாம்மாவின் அமைதிக்கு தமிழில் ஜனாம்மா வைத்துள்ள நம்பிக்கையே காரணம் என்றும் சொல்லலாம். கணேசனோ குறிஞ்சியிடம் தனது மகளின் வாழ்க்கையினை ஒப்படைத்துள்ளான். இதனால் ஷியாமை கடத்துவதாக வெண்பா கடத்தப்படுவாளா? அத்துடன் இதில் தமிழை கடத்துவதென்று பிரேம் தனது தங்கை ஷியாமியை கடத்துவானா? இதனால் தமிழ்தான் கடைசியில் விடுபடுவாளா? தமிழும் ஜனாமாவின் சொல்லை தட்ட முடியாமல் அவளுக்கு சிபியின் மேலே விருப்பம் இருந்தாலும் சிபிக்கு தன் மேலே விருப்பம் இல்லை என்று தெரிந்தும் கல்யாண மேடையில் உட்காருவாளா?
நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.